கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் நான்காம் வசனம். அவர்கள் நெடுங்காலமாய் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள். உதாரணத்திற்கு பார்க்கும்போது ஸ்காட்லாந்து நாட்டின் வடபகுதியில் அதேசத்தின் பாணியில் கட்டப்பட்ட ஒரு பழமையான மாளிகை ஒன்றுண்டு. அதில் பல அறைகள் இருப்பினும் ஒரு அறை மட்டும் மிகவும் விசேஷமானது. அந்த வீட்டை பார்வையிடச் செல்லும் ஓவியர் எல்லாரும் அந்த அறை சுவர்களில் ஏதாகிலும் ஒரு ஓவியத்தை வரைந்து செல்வது வழக்கம். ஒரு காலத்தில் அந்த அறை மிக நேர்த்தியாக கட்டப்பட்டு அழகிய வர்ணம் பூசப்பட்டதாய் இருந்தது. ஒரு நாள் எதிர்பாராத விதமாக ஒரு சோடா குடிநீர் சேமிப்பு கலம் வெடித்து அதன் அழகிய சுவரெல்லாம் கரைபட்டு போயின. அங்கு தங்கியிருந்த பிரபல ஓவியர் சர் எட்வின் லான்சிர் என்பவர் அந்த கரைகளை பார்த்தபோது அவை நிலையாக நிற்கும் கரைகள் போல் அவருக்கு தோன்றின. பின் அவர் தன் கலைத்திறனால் அந்த கரைகளை விலைமதிக்க முடியாத ஒரு ஓவியமாக மாற்றிவிட்டார். அதில் அவர் ஒரு நீர்வீழ்ச்சியின் பின்னணியை காட்சியாக வரைந்தார். அதிலுள்ள பாறைகளும் மரங்களும் அவற்றுக்கிடையில் கம்பீர தோற்றத்துடன் நிற்கும் ஒரு அழகிய ஆண்மானும் காண்போருக்கு உண்மை காட்சியை போல் தோற்றமளித்தன. இந்த ஓவியம் ஸ்காட்லாந்தின் சிறந்த மலை காட்சி ஓவியங்களில் ஒன்றாக விளங்குகிறது. அன்று அலங்கோலமான கரை இன்று ஆயிரக்கணக்கானோரை தன் பக்கம் இழுக்கும் ஒரு அழகிய காட்சியாய் விளங்குகிறது. ஒரு காலத்தில் நமது ஆவிக்குரிய வாழ்வும் நன்கு வளர்ச்சி அடைந்த தேவனுடைய கண்களுக்கு அழகானதாக காணப்பட்டிருக்கலாம். ஆனால் தற்போதோ நற்சுபாவங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள், மிக சிறந்த ஆவிக்குரிய அனுபவங்கள் எல்லாம் மறைந்து பாவ கரை படிந்து அலங்கோலமாய் காணப்படுகிறதோ. முந்தின நாட்களில் என்னில் காணப்பட்ட உன்னத அனுபவங்கள் மீண்டும் துளிர்ப்பது சாத்தியம்தானா? நான் இழந்து போயிருக்கும் ஜெப ஜீவியம் என்னில் புதுப்பிக்கப்படுமோ என்கிற அங்கலாய்ப்போடு காணப்படுகிறீர்களோ? உங்கள் ஆத்மா தோய்ந்து போய் உள்ளதோ? சோர்ந்து போகாதீர்கள். ஒன்றுமில்லாமையிலிருந்து எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவர், ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்த பூமியை சீர்படுத்தினவர் நம் தேவன். அவர் உங்களில் சீர்குலைந்து கிடைக்கும் அனைத்து மேன்மையான அனுபவங்களையும் மீண்டும் உருவாக்க வல்லமையுள்ளவர். அவரே உங்களது முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வார். அவர் அலங்கோலத்தை அலங்காரமாகவும் தோல்வியை ஜெயமாகவும் துக்கத்தை சந்தோஷமாகவும் மாற செய்கிறவர். வறண்ட ஆவிக்குரிய ஜீவியத்தை தண்ணீர் தடாகமாகவும் நீரூற்றாகவும் மாற்றி மிகுதியாய் செழிக்க செய்கின்றவர். பிரியமானவர்களே, நீங்கள் இழந்து போன ஆவிக்குரிய வாழ்வை எண்ணி சோர்ந்து போகாமல் உங்களை புதுப்பித்து உயிர்ப்பிக்கக்கூடிய சர்வ வல்லவரின் கரங்களிலே இன்று ஒப்புக்கொடுங்கள். அவர் உங்களை மீண்டும் அலங்கரித்து அநேகருக்கு ஆசீர்வாதத்தின் ஊற்றாக உங்களை மாற்ற அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்தும் நல்ல தகப்பனே, இந்த வேளையிலும் வறண்ட நிலத்தை போல காணப்படுகின்ற என் வாழ்க்கையை உம்முடைய அற்புத கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஒரு நாளில் ஆவிக்குரிய வாழ்வில் செழித்த என் வாழ்க்கை ஜெபத்தில் வல்லமையா இருந்த என் வாழ்க்கை தற்போது காணப்படுகிற எல்லா அலங்கோலத்தையும் மாற்றி அலங்காரமாய் மாற்றுவீராக. ஒன்றுமில்லாமலிருந்து எல்லாவற்றையும் உருவாக்கினவரே, கோணலானவைகளை செவ்வையாக்குகிற தேவனே, என் வாழ்விலும் காணப்படுகின்ற கோணலான காரியங்களை எல்லாம் செம்மைப்படுத்தும்படியாக என்னை ஒப்பு கொடுக்கிறேன். ஆதியில் கொண்டிருந்த அன்பை நான் விட்டுவிடாதபடிக்கு உம்மையை உறுதியாய் பற்றிக் கொள்கிறேன். நம்பிக்கையை இழந்த என்னுடைய வாழ்வை புதிதாய் மாற்றி கனி கொடுக்கிற வாழ்வை திரும்ப தருவீராக. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.